குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக முதல்வர் வந்து பேசிட்டு இருக்காரு. அதாவது வந்து எல்லாத்துக்கும் வந்து சமமான உரிமை கிடைக்கிறதா வந்து மறுசீரமைப்பு அப்படின்னு தொகுதி மறு
முதல்ல அமைச்சர் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், தொகுதி சீரமைப்பு விட்டுருங்க, அது அடுத்தது போவோம். தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள், உரிமை நிதி, நாம கொடுக்கிற ஜிஎஸ்டி, தமிழ்நாட்டு மக்களுடைய உழைப்பை உறிஞ்சும் பாஜக அரசு வேற மாநிலங்களுக்கு, பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு நிதியை கொடுக்குறாங்க. முதல்ல அமைச்சர் வந்து அதை பத்தி பேசணும், பதில் சொல்லணும். தமிழ்நாட்டு மக்களுடைய ரத்தத்தையும் வேர்வையையும் உறிஞ்சும் பாஜக அரசு பள்ளி கல்வித்துறையில கிடைக்க வேண்டிய தொகையை ஏன் கொடுக்கவில்லை? தமிழக அரசிற்கு பேரிடர் நிவாரண நிதியை ஏன் முழுமையாக கொடுக்கவில்லை? தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு உரிமை நிதியை ஏன் கொடுக்கவில்லை? இதெல்லாம் சொல்லணும். ஆனா தமிழ்நாட்டு மக்களுடைய ரத்தத்தையும் வேர்வையையும் உறிஞ்சும் பாஜக அரசு தமிழ்நாட்டு மக்களை ஏன் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு பார்க்கிறார்கள்? தமிழ்நாடு அரசை ஏன் இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலம் போல் நடத்துவதில்லை? இதையெல்லாம் அவங்க பதில் சொல்லணும். இதை விட்டுட்டு எல்லாம் பயம் காட்டுறாங்க அப்படின்னா யார் பயம் காட்டுறீங்க? நீங்க தான் பயம் காட்டுறீங்க, வேற யாரும் பயம் காட்டல மக்களை. மக்கள் இன்னைக்கு அச்சத்தோட பதட்டத்தோட வச்சுக்கணும்னு ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் விரும்புது. அதுக்காக தான் இந்த முருகர் மாநாடு எல்லாம் நடத்துறாங்க. எதுக்காக, என்ன தேவை இருக்கு? ஏற்கனவே மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு சேகர் பாபு முருகர் மாநாடை பழனியில நடத்தினார். இப்ப இவங்க நடத்த வேண்டியதுக்கு என்ன தேவை இருக்கு? நடத்தணும்னா தமிழ் கடவுளான முருகருடைய மாநாட்டை குஜராத்ல நடத்தணும், உத்தரப்பிரதேசத்துல நடத்தணும், ராஜஸ்தான்ல நடத்தணும், மத்திய பிரதேசம் நடத்தணும். அதுதான் வந்து சமத்துவம். அதுதான் வந்து இந்து கடவுள்களை நாங்கள் சமமாக பார்க்கிறோம் என்று பாஜகவுடைய செய்தியா இருக்கும். ஆனா அரசியல் செஞ்சு மக்களை எப்பவுமே அச்சத்துல வச்சிருக்கிறது, பதட்டத்துல வச்சிருக்கிறது பாஜக. இது எல்லா வட மாநிலங்களில எப்படி கலவரத்தை தூண்டினார்களோ அப்படி தென் மாநிலங்களில், குறிப்பா தமிழ்நாட்டுல ஏதாவது கிடைக்குமா, கலவரத்தை தூண்டலாமா என்று சங்கி அணிகள் காத்து கொண்டிருக்கின்றன.
மறுசீரமைப்பு.
மறுசீரமைப்பு ரொம்ப தெளிவா மாண்பு முதலமைச்சர் வந்து தென்னிந்திய முதல்வர்கள் எல்லாம் கூப்பிட்டு, காங்கிரஸ் ஆளாத மாநில முதல்வர்கள் எல்லாம் கூப்பிட்டு, காங்கிரஸ் காங்கிரஸ் பாஜக ஆளாத மாநிலங்கள், காங்கிரஸ் ஆளும் மாநிலங்கள், இந்த முதலமைச்சர்களை அழைத்து தெளிவாக சொல்லியிருக்கிறார் என்னென்ன ஆபத்து காத்து கொண்டிருக்கிறது என்று. குறிப்பா தென் மாநிலங்களில உள்ள மாநிலங்கள் எவ்வளவு பெரிய பாதிப்புக்கு உள்ளாக போகிறது. ஒருவேளை மறுசீரமைப்பு பாஜக திட்டமிட்டது போல் கொண்டு வந்தால் தென் மாநிலத்தின் வாக்குகளே தேவையில்லை, தென் மாநிலங்களின் பாராளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையும் அவர்களுக்கு தேவையில்லை. மத்திய பிரதேச